ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் பெரும் பிரச்சனையாக இருக்குது. நிறைய இடங்கள்ல அந்த விவாகரத்து, டைவர்ஸ் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய நிகழ்வுகள் வந்து சாதாரணமாக நடக்குது. இவங்க எல்லாமே இப்போ வந்து திருமண பொருத்தம் பார்க்காம கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. நிறைய இடத்துல திருமண பொருத்தம் பார்ப்பாங்க. அதுவும் 10க்கு 10 பொருத்தம் இருக்கும். சில இடத்துல 12 பொருத்தங்களும் பார்க்குறாங்க. 12 பொருத்தமும் இருந்தும் இந்த நிகழ்வு வந்து சாதகமாக இருக்கானா இல்லை. அப்போ இந்த இடத்துல ஒரு ஜோதிடத்து மேலே ஒரு கேள்வி வரும், என்ன இவங்க என்ன பார்க்குறாங்க, சும்மா ஏதோ சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி வரும். அது அப்படி கிடையாது. ஜோதிடம் அப்படின்றது உண்மைதான், அந்த வித்தை அப்படின்றது உண்மை. பட் அது எப்படி பார்க்கணும் அப்படின்றது தான் இங்கே கேள்விகள் அங்கே தான் இருக்குது. இப்போ நிறைய இடங்கள் அந்த பிறப்புக்கு இருக்கிற விஷயங்களையே பொருத்தம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது பிறப்பு அப்படின்றது முடிஞ்சு போனது. திருமண வயதில் நீங்கள் 20 வயதுக்கு மேலே இருக்கிற போகிறீங்க, 28 20 30 சாதாரண இந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கக்கூடிய வயது. அப்போ நீங்கள் எங்கே பயணிச்சுட்டு இருக்கீங்கிறத வச்சு பொருத்தம் பார்த்தா தான் கரெக்டாக இருக்கும். நீங்கள் பிறப்பு காலத்தையே வச்சு பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது முடிஞ்சு போன கதை, அதுக்கே நீங்கள் பொருத்தம் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அது சரியாக இருக்காதுன்றதான் அட்சய லக்ன பத்ததி சொல்லுது. இந்த அட்சய லக்ன பத்ததியில் அட்சய திருமண பொருத்தம், அது இங்கே ஒரு ஜாதகம் நம்ம பார்ப்போம். இடது பக்கம் பெண்ணினுடைய ஜாதகம், வலது பக்கம் ஆணினுடைய ஜாதகம். எப்பயுமே திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பெண் ஜாதகம் தான் பிரதானம். அப்போ பெண்ணினோட ஜாதகத்துக்கு தான் ஆணுடைய ஜாதகத்தை பொருத்தணும். இப்போ இவங்களுக்கு திருமணம் காலம் இருக்கா? மேஷத்தில் வரும்போது திருமணம் சம்பந்தப்பட்ட காலங்கள் இருக்குது. அப்போ விருச்சிகத்துலேயும் இருக்கா அந்த ஆணுக்கு ALP போகிறாரு, அவருக்கும் வந்து இருக்கானா இருக்குது. ஆனால் இப்போ பொதுவாக வந்து பொருத்தம் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, சாதாரண முறையில் மற்ற முறைகளில் அவங்க வந்து இப்போ ஜாதகர், இந்த பெண் ஜாதகர் பிறந்தது மகர ராசி கும்ப லக்னம், ஆண் ஜாதகர் பிறந்தது கடக ராசி சிம்ம லக்னம். இப்போ பார்த்தீங்கன்னா பிறப்பு காலம் அந்த ராசி கரெக்டாக இருக்குது, சமசப்தமாக இருக்குது, லக்னமும் சமசப்தமாக ஏழாம் பொருத்தமாக இருக்குது ரெண்டுமே அப்படின்ற மாதிரி ஒரு நிகழ்வு இங்கே இருக்குது. மேலும் அவங்க வந்து தசா இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அவங்க பொருத்தங்களை பார்ப்பாங்க. சந்திர பகவான் எங்கே நின்றாரோ அந்த நட்சத்திரத்துக்கு வந்து அதை எடுத்துக்கிட்டு அது வந்து ரஜ்ஜு எல்லாமே அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. பட் இது சாதகமாக இருக்குமானா சாதகமாகவே இருக்காது. ஏன் அப்படின்னா திருமண காலத்தில் இந்த பெண் எந்த அட்சய லக்னத்தில் பயணிக்கிறாருன்றதை பார்க்கணும், இந்த ஆண் எந்த அட்சய லக்னத்தில் பயணிக்கிறாருன்ற பார்க்கணும். ஏன்னா இதுதான் முக்கியம். இப்போ நீங்கள் இந்த 10 பொருத்தம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ALP ஜோதிடர் இதை பார்க்குறாங்க அப்படின்னா ஒரு செகண்டில் சொல்லிவிடுவாங்க, இந்த ஜாதகத்தை பொருத்தக்கூடாது அப்படின்னு.
இது தெரியாமல் இது எப்படி இங்கே பொருத்துவாங்கன்னா, இந்த ஆணுக்கு வந்து சொத்துக்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி காரணத்துக்காக இந்த பெண்ணை கொடுக்கறதுக்கு அவங்க முடிவு பண்ணுவாங்க இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். அப்போ இப்படி கொடுத்தாங்கன்னா இதெல்லாமே நம்ம வெளிப்படையான இந்த சமுதாயம் என்ன பார்க்குது அந்த நிகழ்வையே பண்ணிக்கிட்டு இருப்போம். பட் எப்படி வீடு வந்து நம்ம பார்க்குற வெளியில் நல்லா பெயிண்ட் அடித்து அழகாக இருக்கும், பட் ஃபவுண்டேஷன்ற அஸ்திவாரம் சரியில்லைன்னா நீங்கள் என்ன பெயிண்ட் அடித்து என்ன லுக்காக கட்டினீங்கன்னா என்ன அர்த்தம்? அதில் அர்த்தமே கிடையாது. அதே போல் தான் இங்கே ALP to ALP உங்கள் திருமண காலத்தில் பயணிக்கிற ALP பார்த்தீங்கன்னா, பெண்ணினுடைய ALP மேஷம், ஆணுடைய ALP விருச்சிகம், அதுவே 6-8 இருக்குது. அந்த சஷ்டாஷ்டகம் அப்படின்ற அமைப்பில் இருக்குது. இவங்களை வந்து சேர்க்கவே கூடாது. இது வெரி வெரி பேசிக். இந்த ஃபவுண்டேஷனே கரெக்டாக இருக்காதிங்க. இவங்களுக்கு இந்த உடல் பொருத்தம் இருக்காது, உடல்னா அதே மன பொருத்தமும் வராது. நீங்கள் என்ன தான் வந்து மற்றது என்னென்னமோ பார்த்தீங்கன்னாலும் 12 பொருத்தம் 10 பொருத்தம் இருந்துமே வந்து இந்த ஒரு நிகழ்வை வச்சு இந்த ஜாதகத்தை சேர்க்கக்கூடாதுன்னு ஏஎல்பியில் சொல்லிவிடும். இதனால தான் ALP முறையில் நீங்கள் பொருத்தம் பார்க்கணும் அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஏன்னா அதுதான் உங்களுடைய இன்றைய காலத்துக்கு உங்களுக்கு கரெக்டான பொருத்தங்களை கொடுக்கக்கூடிய நிகழ்வு அங்கே தான் இருக்குது. இப்போ திருமண பொருத்தம் வந்து என்ன புரிதல் அப்படின்னா, திருமணம் அப்படின்றது வந்து உங்களுடைய 20 வருஷம் 30 வருஷத்துக்கான ஒரு வாழ்வின் மிகப்பெரிய போர்ஷன் அந்த நிகழ்வு. அப்போ எப்பயுமே நம்ம ஒரு பலன் கேட்க போவோம், சார் வீடு வாங்கலாமா, எனக்கு இந்த காலகட்டங்கள் வேலைகள் எப்படி இருக்குது, வெளிநாடு போகலாம். இது வந்து ஒரு பலன், ஒரு கேள்வி, ஒரு பலன். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு உங்கள் ஜோதிடர் வந்து பதில் சொல்லுவார், சார் இந்த காலகட்டங்கள் சாதகமாக இருக்குது, இப்படி பண்ணிக்கோங்க, இல்லை இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னு எதாவது சொல்லுவார். அப்போ நீங்கள் வந்து அந்த ஒரு பலனுக்கே நம்ம வந்து அதை வந்து உணர்ந்து செயல்பட்டோமா அப்படின்ற இடத்துல நிறைய இடத்துல இருக்காது. ஏன்னா நமக்கு ஜோதிடம் தெரியாது. நமக்கு ஒரு ஆசை இருக்கும், நமக்கு வந்து வாங்கிடணும், இதை செஞ்சிடணும் அப்படின்னு. அதனாலே நிறைய இடங்கள்ல அந்த பலன் கேட்டால் நம்ம அவர் என்னமோ சொல்கிறாருன்னு நம்ம போய் நிறைய இடங்கள்ல தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். ஆனால் ஏன் திருமண பொருத்தத்துக்கு வந்து பலன் கேட்குறது சாதகமாக இருக்காது? ஏன் சொல்கிறேன்னா, அந்த 30 வருட பயணம், ஒரு 40 வருட பயணம், 50 வருட பயணம், இந்த பெரிய பயணத்துக்கு நீங்கள் அதை உணராமல் சும்மா பலன் மட்டும் கேட்டிங்கன்னா அவர் சொல்லிடுவார், இந்த காலகட்டம் இப்படி இருக்கும்னு அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் சொல்லிடுவார். ஆனால் அதை நம்ம வந்து காலத்துக்கும் மைண்டில் வச்சு மெமரி பண்ணிலாம் பண்ண முடியாது. இதனால் நீங்கள் அடிப்படை ஜோதிடம் படிச்சிட்டிங்க, அட்சய லக்ன பத்ததி அடிப்படை ஜோதிடம் படிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும் இந்த காலகட்டங்கள் இப்படி இருக்குது, யார் அமைதியாக போகணும், யார் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற நிகழ்வுகள்லாம் தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சு நீங்கள் ஒரு புரிதலோடு இந்த வாழ்க்கையை தொடர்றீங்க அப்படின்னா வாழ்க்கை சாதகமாக இருக்கும் அப்படின்றத சொல்லி இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.